நண்பர்களுக்கு வணக்கம். ஆனைமலை புலிகள் காப்பகம் கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிற ஒரு இடம். வனவிலங்குகளுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு இடம். சுற்றுலாத்தலங்களுக்கும் குறைவே கிடையாது. ஏகப்பட்ட நீர்வீழ்ச்சிகள் இருக்குது, ஏகப்பட்ட பறவைகள் இருக்குது, ஏகப்பட்ட விலங்குகள் இருக்குது. மன நிம்மதியை தேடி ஒரு நாள் ட்ராவல் போகிறவங்களுக்கு கரெக்டான பிளேஸ் அப்படின்னா இந்த யானைமலை. கோயம்புத்தூர்லேருந்து 40 கிலோமீட்ரு, உடுமலைப்பேட்டையிலேருந்து 30 கிலோமீட்ரு, பொள்ளாச்சியிலேருந்து 14 கிலோமீட்ரு. இந்த யானைமலை போயிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து டாப் ஸ்லிப்பு, பரம்பிக்குளம் இது எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்கும். கீழே வந்தீங்க அப்படின்னா மூணாறு இந்த பகுதிகள் கீழே வந்து மேலே போகிற மாதிரி இருக்கும். சுற்றி எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குங்க. வனவிலங்குகளை பார்க்க வேண்டாம், பறவைகளை பார்க்க வேண்டாம். பறவைகளோட சத்தத்தில் தேயிலை தோட்டங்களும் காஃபி தோட்டங்களும் நிறைஞ்சு கிடக்கிற இந்த இடங்களில் ஒரு 2 நாள் நிம்மதியாக இருந்துட்டு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபேமிலியோடு இந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். டைம் இருந்தது அப்படின்னா வரகளியாறு யானைகள் கேம்ப் போயிட்டு வாங்க. ஒரு 26 யானைகள்கிட்ட பராமரிக்கிறாங்க, நல்லா இருக்கும். டாப் ஸ்லிப் போனீங்க அப்படின்னா மேலே எக்கச்சக்கமான அடர்ந்த மரங்கள் இருக்குது. இயற்கைகளில் மிகுந்த ரொம்ப சூழ்நிலை இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உடுமலைப்பேட்டையிலேருந்து பேருந்து வசதியும் அடிக்கடி இருக்குது. ஆனால் ஒரு ஜீப்பை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு போகிறது ரொம்ப நல்ல அனுபவத்தை கொடுக்கும். யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.